நாளைக்கு snow இருக்க காரணத்தினால பசங்களுக்கு Remote learning அப்படின்னு ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்த அடுத்த செகண்டில் என் ஃபோன் எடுத்து காலையில் எந்திரிக்கிறதுக்காக வச்ச அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி பசங்களுக்கு snow வந்துச்சுன்னா ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அதனால் நிறைய நாள் லீவ் விட்டதுனால இனிமேல் Remote லேர்னிங்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஃபைலை கொடுத்து விட்டாங்க. அந்த டே ஃபுல்லாக பசங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டாக கொடுத்து விட்டுட்டாங்க. அந்த லிஸ்ட்டை வந்து பசங்க பண்ணதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் சைன் போட்டு மறுநாள் ஸ்கூல் போகும்போது கொடுத்து விடணும். பசங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாகவே எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க படிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் நாம் அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு பாவ் பஜ்ஜி பண்ணிட்டு இருந்தேன். ஊற வச்சிருந்த பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட் இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிறோம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடரு, மல்லித்தூள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு வச்சிருக்க அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசியலை இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சூடான தோசைக்கல்லில் பட்டரை போட்டு பண்ணை டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டா ரெடி.